ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to channel. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஊர் சைடு தான் வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரிலேஷன் வீட்டுக்கு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பசங்க எல்லாருமே கிணத்துல குளிக்கிறாங்க. அதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கிணத்துல குளிக்கிறாங்க பசங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், வயல்லாம் இருக்குது, பக்கத்துலேயே தென்னை மரம் எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இயற்கையாக. இங்கே பாருங்கள், பயிரெலாம் வச்சுட்ருக்காங்க, நெல் பயிர். இங்கே பார்த்தீங்கன்னா காவா போகுது. இங்கே தண்ணி, ஈச்ச மரம் எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அந்த சைடில் மாங்காய் மரம், ஷெட்டு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ரூமு, பழைய காலத்து ஷெட்டு ஃப்ரெண்ட்ஸ் இது.
கம்பள ஊத்துட்டா அரினா, கம்பள ஊத்துட்டா
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து குளிக்க போகிறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா எப்படி குளிக்கிறாங்க பாருங்கள், மேலேருந்தே குதிக்கிறாங்க பசங்க.
அரினா, கம்பள ஊத்துட்டா சீரியஸா.
ரொம்ப நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாம்பு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ் இங்கே. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தெரியும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாம்பு தெரியுதாங்க உங்களுக்கு? பைப்பானை. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உள்நீச்சலே இருப்பானா ஃப்ரெண்ட்ஸ் ஒரு பையன். இங்கே பாருங்க, இவன் தான் உள்நீச்சலே இருப்பானா ஃப்ரெண்ட்ஸ். கிணத்துல யார் யார் குளிப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வயசில் யார் யார் குளிச்சிருக்கீங்க, சென்னையில் இருக்கவங்க, வெளியூரில் இருக்கிறவங்க யார் யார் குளிச்சிருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டைவ் அடிக்கிறாங்க பசங்க. இங்கே பாருங்கள்
ஏய் ஆஃப் பண்ணு, ஆஃப் பண்ணு, போதும், ஆஃப் பண்ணு. அதோ பூந்து கிடக்குது பாரு, மூணாவது கல்லாண்ட.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் பாம்பு தெரியுதா அவங்களுக்கு தெரியலையே.
அரினா வாயா, நீ வந்தாதான் நான் குதிக்கிறா.
இங்கே பாருங்கள், என்ன பாம்பு தெரியல. அங்கே ஒரு பாம்பு இருக்குது, மேலே பத்துன்னு இருக்குது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தெரியுதா உங்களுக்கு? இப்போ போகுது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிணத்துல. அங்கே ஒன்று இருக்குது. மொத்தம் 3 4 ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் சோப்புல காலுக்கெல்லாம் வச்சு வாங்கி வந்துட்டு போறீங்க.
இங்கே பாருங்கள், 4 ஃப்ரெண்ட்ஸ் பாம்பு. வாவ், 4 பாம்பு ஃப்ரெண்ட்ஸ் கிணத்துல.
நம்ம சாப்பிடலாம்பா.
ஏய்
ஏய் இல்ல கை விடு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாம்பு இப்போ இங்கே பாருங்கள், பின்னிட்டு இருக்குது பாம்பு. ஐயோ, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா உங்களுக்கு? ஐயோ, அங்கே ஒரு பாம்பு பார்த்துட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். மீன்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கொள்ள இருக்குது. இங்கே பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கணத்துல குதிக்க போகிறேன் பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா கிணத்துல பாருங்கள், மீன்லாம் நிறைய வந்திருக்கு. மீன் தீவனம்லாம் போட்டிருக்காங்க பசங்க. இங்கே பாருங்கள், தெரியுதா மீன்? இங்கே பாருங்கள், நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் மீன். தெரியுதுங்களா பாருங்கள் உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், வயலில் எப்படி இருக்குது. இங்கே பாருங்கள், நெல் அறுவடைக்கு வந்திருக்கு. இன்னும் ஒரு 20-30 நாள், 20 நாள் கழிச்சு நெல் அறுவடை ஆகிடும் இது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தெரியுதா உங்களுக்கு? இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ஏந்திரு.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த நெல் வந்து அறுவடைக்கு வந்துடுச்சு. இங்கே பாருங்கள்,
வாங்க புடுங்க போயிட்டு.
இங்கே பாருங்கள், தெரியுதுங்க உங்களுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாமே இன்னும் 5 டேஸில் அறுவடை ஆகிடும் இதெல்லாம். இங்கே பாருங்கள்,
5 மினிட்ஸ்ல.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.